இன்று பிறந்தநாள் காணும் இனிய உள்ளங்களின் நல்ல எண்ணங்கள் வெற்றி பெற்றிட M D B Fixer சேனலின் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். இப்போ இந்த வீடியோவில் ஐம்பது வாட்ஸ் ஃப்ளட் பல்பு சர்வீஸ் செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். இது எரியாதனால மேலே இருக்கிற அந்த எல்லா ஸ்க்ரூவும் ரிமூவ் பண்ணிவிடுங்க. என்னுடைய சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட்டு வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த ஸ்க்ரூவெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டீங்கன்னா மேலே இருக்கிற அந்த டிரான்ஸ்பேண்டட் ஃபைபர் லென்ஸ் கிளாஸு தனியாக பிரிஞ்சு வந்துருங்க. அதுக்கு பேக் சைடு வந்து பார்த்திங்கன்னா அந்த சிலிக்கான் கேஸ்கட் இருக்கும். அதை ரிமூவ் பண்ணிட்டு இது சுத்தமாக நீங்கள் லைசால்லையோ அல்லது விம்பார்லையோ நல்லா அலசி கிராச்சஸ் இல்லாமல் கழுவி எடுத்து பத்திரமா வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்தது மல்டிமீட்டர் வச்சு கனெக்ட் பண்ணி லைன் பாருங்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த சோக்கில் முப்பத்தாறு வாட்ஸ் போட்டிருக்கு. அந்த முப்பத்தாறு வோல்ட் வந்துச்சுன்னா உங்களுக்கு அடுத்து இந்த பல்பு வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருக்குன்னு செக் பண்ணுறதுக்கோசரம் ஒரு இடுக்கி எடுத்து பல்பில் இருக்க ரெண்டு கனெக்ஷனும் நீங்கள் டச் பண்ணணும். அப்படி டச் பண்ணும்பொழுது எந்த பல்ப் பீஸ் போயிருக்கோ அது தெரியும். அல்லது கருப்பு கட்டியிருந்தால் அந்த பல்பை செக் பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த சோக் போனதுனால இந்த பல்ப் நல்லாவே இருக்குங்க. அதனால் சோக் ரிமூவ் பண்ணி பார்க்கலாம். இந்த சோக் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி நாலு வோல்ட்டு, முப்பத்தாறு வோல்ட்டு, நாற்பத்தெட்டு வோல்ட்டில் வருதுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தாறு வோல்ட்டு ஆயிரத்தி ஐநூறு மில்லி ஆம்ஸ் உடையதுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது ஆர்ஓவுடைய அடாப்டர் வச்சு நான் இப்போ செக் பண்ணுறேன். பர்ஃபெக்டாக எரியுதுங்க. இதுதான் புது சோக்குங்க. பழைய சோக்கு மாதிரியே காமிச்சு இது வாங்கியிருக்கு வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு. இதை வந்து பார்த்திங்கன்னா இப்போ கனெக்ட் பண்ணி விட்டு லைன் கொடுத்து செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ லைட் வந்து பார்த்திங்கன்னா பர்ஃபெக்டாக எரியுதுங்க. சோக் ப்ராப்ளத்தினால தான் இந்த லைட் வந்து பார்த்திங்கன்னா எரியாமல் இருந்திருக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா புது சோக்கு டபுள் செட் டேப் போட்டு நல்லா ஒட்டிட்டு நல்லா ஹெவியான ஐம்பது வாட் சால்ட்டரில் தான் சால்ட்டு அடிக்கணும். நீங்கள் கம்மி வாட் சால்ட்டர்லாம் சால்ட்டு அடிச்சிங்கன்னா அந்த சால்ட்டின் ஒட்டாது, மீண்டும் உங்களுக்கு தொந்தரவு கொடுக்குங்க. சால்ட்டின் அடித்த பிறகு ஒரு தடவை செக் பண்ணிவிட்டு எங்கெங்கே லைன் வந்து வெளியே தெரியுதோ அந்த இடத்துல ஈரம் படாமல் இருக்கிறதுக்கோசரம் நீங்கள் குளூ கன் போட்டு கொஞ்சம் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிட்டு இருந்த மாதிரியே நீங்கள் அந்த கேப் வந்து மேலே இருக்க டிரான்ஸ்பரண்ட் கேப் போட்டு டைட் வச்சுங்க. பர்ஃபெக்டாக லைட் செட் ஆகிடுச்சிங்க. இது இல்லாமல் இன்னும் எக்கச்சக்கமான வீடியோஸ் என்னோடய சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.